மானாட மயிலாட மக்கள் எல்லோரும் ஒன்றாய் கூடி ஆட, தேனோ தேன்பாயும் நாட்டினிலே நீர் இங்கே வத்திவிட்டது. எந்த நீர்? பாசம் என்பது, நம்மவர் என்பது, நமக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரு சகோதரத்துவம் என்பது எல்லாமே மாறிவிட்டது. தேன் இருந்தென்ன, மானாடி என்ன, மயிலாடி என்ன, நல்ல மனம் இல்லாத பொழுது அத்தனையும் வஞ்சகம், அத்தனையும் மற்றவர்களை ஏமாற்றும் சூழ்ச்சி. இந்த நிலைதான் நாம் பார்க்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். நமது மக்கள், நமது சந்ததியினர் ஒற்றுமையோடு உலகம் போற்றும் அளவிற்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு இங்கே ஏமாற்றும் கூட்டங்கள் அகற்றப்பட வேண்டும். சிந்தியுங்கள். புதிய சமுதாயத்தை, புதிய உலகை நாம் நிர்மாணிக்க வேண்டுமென்று சொன்னால் நமது சந்ததியினருக்கு நல்ல சிந்தனையும் ஒற்றுமையும் இருக்க வேண்டும் என்று உணர்த்த வேண்டும். சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம்.